ரொம்ப நாள் கழிச்சு வெளியே அடுப்பு பற்ற வச்சுருக்கோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, வேர்க்கடலை நேற்று வாங்கிட்டு வந்தோம் ரெட் ஹில்ஸ்லேருந்து. அதை நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க நேரம். அதை வந்து வேக வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகவனி எரிக்க போகிறோம். என்னம்மா அந்த குட்டி சாதம் சிரிப்பு சிரிக்காத குளோரியா.
நாங்கள் ஊரில் வாங்கிட்டு வந்தோம் நாங்கள் இதை.
ஆமாம்,
லோரி நாங்கள் இங்க பாருங்க வேர்க்கடலை. இது 50 ரூபா. 50 ரூபாய்க்கு லாபமா நஷ்டமான்ட்டு கமெண்ட்ல பண்ணுங்க. இது 1 கிலோ கூட இருக்காது.
படிதாம்மா கணக்கு.
படிதான் கணக்கா?
2 படி 3 படினா அந்த படி தான் கணக்கு.
நேற்று அங்கங்க ரெட்ஹில்ஸ்ல வாங்கிட்டு வந்தோம்.
ரெடில்ஸ் ரெடில்ஸ்
ஆனா இது 50 ரூபா பரவாயில்லையா?
பரவாயில்ல தான். 50 ரூபாய்க்கு இது பரவாயில்லையா பரவாயில்லையான்னு கேட்கணும். 50 ரூபாய்க்கு விலைய வைக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளோ கஷ்டம்னு சொல்லி.
வேக வச்சிட்டோம்.
அப்படியா? தண்ணி அங்கே ஊற்றுவேன்.
தண்ணி இருக்க செடிக்கு ஊற்றுவேன்.
இதோ எங்கள் செடி ஊற்றேன் பக்கத்துலேயே. அது 2 செடியும் வாடுது. இதோ இது ரெண்டுமே கூட நான் ஊற்றுறேன்.
சரி வாடுது. அப்பப்போ குப்பை குப்பையாக சேர்த்து வச்சதெல்லாம் இப்போ எரிக்கிறோம்.
இதில் ஒன்றும் வேலை இல்லை. அப்புறம் உப்பு போட்டு வேக வச்சிட்டா போதும். அடுப்பு மட்டும் பார்த்துக்கணும், அவ்வளோதான்.
தண்ணி மட்டும் முழுக கொஞ்சம் ஊற்றணும்.
இதோட ஸ்ட்ராங். இது அலுமினியம், அது இண்டாலியமா?
பாருங்க இன்னைக்கு வா வா ஒரு நிமிஷத்துக்குள்ள இவ்வளோ சூடாயிடுச்சு விறகு.
அதுதான் விறகு.
5 மணிக்கு சமைக்கலாம் சமைக்கலாம்னு பேசிட்டு இருக்கோம். விடிய காலைல எந்திச்சு எங்க சமைச்சோம்? காலையாவது நாளைக்கு பண்ணுவாங்க தெரியல.
எவ்வளோ பண்ணணும் உப்பு வேறு?
உப்பா அது கொஞ்சம் இன்னும் கொதிக்கட்டுங்க, அப்புறமா உப்பு போடலாம்.
நான் போட்டு மூடி விட்டுருவேன்.
சரி ஓகே.
போதுமா?
உப்பு போட்டு மூடி போட்டு மூடியாச்சு.
வர மாட்டேங்குது. சத்தம் போட்டு ஏதாவது தூக்கி போட்டால் வர மாட்டேங்குது. யாரும் அடிக்க போனால் வர மாட்டேங்குது. எஸ்கேப் ஆயிருது. என்ன சொல்லலாம் பிடிச்சிருக்கீங்க?
உள்ள கறி வேகுது தெரியாதா? சிக்கன்ல போட்டிருக்கோம்.
ஏய், நீ கடலை போட்ட எனக்கு தெரியும்.
என்ன வேகுதுன்னு கேக்குற?
நீ கடலை போடாத என்கிட்ட. கடலை தான் போட்டிருக்க சட்டியில, ஆனா கடலை போடாத.
இவங்களெல்லாம் சுத்திகான் கிச்சன்ஸ்க்கு அனுப்பணும்.
நீ கீரை.
இல்லை, வழக்கமாக நடக்கு. நான் ரெகுலர் நினைச்சேன். வந்துருச்சு, அவ்வளோதான். எடுத்து போட போகிறேன் இப்போ.
ஐயோ அதுலயே வாங்கி
போனேங்கண்ணா.
விடு. போன் நான் தானே வச்சிருக்கேன்.
முத்து முத்தாக வேர்க்கடலை.
சூடாக இருக்குன்னா கொண்டு போயிடுவானா?
போதும். எடுத்துட்டு போயிடும், எடுத்துட்டு போயிடும், எடுத்துட்டு போயிடும்.
ஏ கீரை வந்துச்சு கொஞ்சம் தான், நிறையெல்லாம் இல்லை. ம் இவ்வளோ வேலை.
எப்படி டபுள் வேலை ஆகும்? இதுதான் சிறந்த வேலை.
ம் உங்கள் வேலை நுணுக்கம் எனக்கு தெரியாதா?
கொட்டிட்டு வாஷ் பேஷன் அலசணும். ஸ்டூடெண்ட்ஸ் இவரு.
ஸ்டூடெண்டா? யார் நானா?
அப்படியே ஊற்றி விடுங்கம்மா, இல்லை அங்கே ஊற்றி விடுங்க, வெந்து போகட்டும். ம்
இப்படித்தான் நம்ம முன்னோர்கள்லாம் கஷ்டப்பட்டு செஞ்சிருப்பாங்க. அதுக்கு கையெல்லாம் கருப்பாயிடுச்சு.
ம் ஓகே ஓகே.
ஊத்துவா?
ஊற்றுங்கம்மா, அடுத்தது வெடிச்சிட போகுது, அதான் பயமாக இருக்கு.
ஆனால் இன்னும் அந்த தண்ணி காயலையே நடுவில். போதுமா?
ஏங்க பத்தாது, ஊற்றுங்க ஃபுல்லாக ஊற்றுங்க ஊற்றுங்க. எண்ணெய் இருக்கா இல்லையா?
அவ்வளோதான்.
ஓகே ஓகே போதும். எண்ணெய் காயட்டும்.
நான் சாப்பிடுவா?
சப்பி சப்பி இருக்குது
அந்த அளவுக்கு தரமா இல்லைம்மா.
கடலில், வேஸ்ட்டு. நான் இன்னொரு இடத்துக்கிட்ட அந்த முத்து முத்தா பார்த்தேன்.
நான் டேஸ்டா இருக்கு
எனக்கு ரெண்டு கொடுங்க.
எல்லாத்தையும் ரெண்டு கேட்கும்.
இவர் எல்லாத்தையுமே உள்ளே போடலான்னா இவர் அடங்கவே மாட்டார். அப்படிதான் போடுங்களேன், அப்புறமா கூட விறகு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே இன்னைக்கே விறகோ லாஸ்ட் நாளாக பார்க்குற மாதிரி நானே பிச்சு பண்ணீங்க கையில் கொடுங்க.
உனக்கு இல்லை இது எனக்கு.
எனக்கு இன்னும் கேமராவே எடுக்க தெரியல, எப்படி சப்பி போட்டு தான் தர்றாரு பாருங்க.
பார்த்தீங்களா? சூப்பரா இருக்கு.
சூப்பரா
எப்படி இருக்கு? டேஸ்டா இருக்குல்ல?
நல்லா இருக்காங்க. ஆஹா
இப்பெல்லாம் இருக்கிற காலத்துல 50 ரூபாய்க்கு என்ன கிலோ கிடைக்குது. ஒரு விவசாயிக்கு நீ உதவி செஞ்சா நினைச்சுக்கோ, சூப்பரா இருக்கு. இன்னும் என்ன, அவங்கன்னா சும்மாவா வந்து அவங்களாம் எல்லாம் சும்மாவா கிடைக்குது? இதை அவங்க விதைக்கணும்னா எவ்வளவு கஷ்டப்படணும்.
சரி கொஞ்சம் இருங்க.
எப்படி இருக்கும்? இப்படியே நீ தின்ட்டே இருந்தனா எப்படி கொடுக்கணும்ல?
சரி சரி ஏங்க பவளக்கீரையா?
பவல் இல்லைம்மா, அது பாலக்கீரை.
பாலக்கீரை இருக்கு, அதையும் கிள்ளி போட்டுற போற பாருங்க. நான் ஏன்
இப்ப போடக்கூடாது இதெல்லாம், அது தனியா செய்யலாம். ஒரு நேரத்துல குழம்பு இல்லை நான் வச்சு சாம்பார் செய்வேன் நான். அது
கருவேப்பிலை எல்லாத்தையும் உருவிடும்.
ஒரு வாரம் எல்லாத்தையும் விட்டுட்டு அப்புறம் வளராது, செத்து போயிடும்.
அப்படியா?
ஆமா
நான் இந்த கீரையில என்ன தெரியுமா பண்ணுவேன், நிறைய கருவேப்பிலை போட்டுருவேன், ஏன்னா தெரியாது.
இந்தியா கலந்துரும். யூடியூப் ஈவெண்ட்ல கொடுத்தாங்க, தண்ணி குடிக்க தான் கொடுத்தாங்க. நான் கடுகு போடுறத வச்சிருக்கேன்.
இல்ல ஞாபகமா ஒன்று எடுத்துட்டு வந்தேன். அங்கெல்லாம் குப்பையில தான் போடுறாங்க, அதுக்கு எல்லாமே காசு தாங்க. ம் எல்லா ஹோட்டல்லையும் பெரிய பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல்லாம் ஏமாத்துறாங்க.
ரெண்டு பேருக்குள்ள போடலாமா?
ஐயோ இதே எடுத்துட்டு வாங்கம்மா.
எது?
உளுந்து கடலை பருப்பு மறந்துட்டேங்க. இல்லை கருவேப்பிலை போட்டுடலாம்.
ஆ
உளுந்து எனக்கு வந்து இதுல கடலை பருப்பு போட பிடிக்காது, சாங் தான் பிடிக்கும். அதனால கொஞ்சோண்டு அவர் ஆசைக்கு.
ஏய், நான் பிடிக்கணும் எப்பயோ சொன்னேன்.
நீங்க தான் இப்போ எடுத்துட்டு வந்திருக்கீங்க. எனக்கு உளுந்து மட்டும் தான் போட பிடிக்கும்.
என் கண்ணு முன்னாடி செஞ்சா நான் வந்துருவேன்.
கடலே சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
கடலை சாப்பிட்டோம் நாங்கள்.
குளோரியா பாருங்களேன் எப்படி உட்காந்துட்டு இருக்கு.
காஞ்ச மிளகா காலி ஆயிடுச்சுப்பா, நேற்றே வாங்கிட்டு வந்துருக்கலாம் போலப்பா. என்ன சொல்றது, அது போடணுமா அப்புறமா?
பூண்டெல்லாம் போட மாட்டாங்களாமா இதுக்கு? அப்புறமா அரைச்சி போடுவேன், அது மாதிரி போடுவியா?
அதுதான் இது சும்மா.
அப்ப நான் உள்ள போயிட்டு வரணும். அப்ப நானு
ஆமா, ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுட்டு அது கூட நான் போட மாட்டேன். இதுலயே போட்டு அரைச்சி போடுறதுதான் போடுவேன்.
ஆமா,
நான் வாசலிங்க கொஞ்சம் நான் பெருசாவே கட் பண்ணிட்டேன். ஏன்னா வதங்குறதுக்கு எங்களுக்கு டைம் ஆயிடும்.
வதங்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டோம் தான். ஏன்னா எங்களுக்கு இன்னும் கீரை அலசலை, அதனால பொறுமையா வதங்குச்சுன்னா.
ஏன்னா அடுப்பும் கொஞ்சம் ஃபாஸ்டா எரிஞ்சிட்டு இருக்குதா?
ஆமா, கொஞ்சம் எப்படி சாப்பிட்டுட்டு இருக்கு.
மேம் எது ஆண்டி?
இது பிரவுன்.
அதுதான் அடுப்புல போடுறேன் ஆண்டி.
எரிக்கிறதுக்கு
ஓ, அது மாதிரி செய்யலாமா?
இப்போ செய்யலாம் ஆண்டி.
ஆ
அதுக்கு தான் யூஸ் பண்றேன்.
அதுவும் ஒரு விதமான ஃபியூல் தான்.
ஆ
உப்பு போட்டுக்கோங்க.
ஃபியூல்
ஓ,
உப்பு போட்டாச்சு. மாமியாருக்கு குழம்பு வைப்பீங்களான்னு கேக்குறாங்க.
குழம்பு வைக்க மாட்டோம்.
அதான் நான் வெளியில போறேன்ட்டேன்.
இப்படியே பேசினீங்கன்னா உங்களுக்கு சூனியம் தான் வைப்போம்.
கீரை போட்டுருங்க. அர்ஜென்டா இப்போ வெளியில கிளம்புறோம். சாம் வந்து சர்ச்சுக்கு போனோம். நான் வந்து நல்லா கழுவுனீங்களா பேபி? பேபி முழிக்கிறத பார்த்தா இவருக்கு நான் சமையல் சொல்லி கொடுக்கணுமா?
வெளியிடு, அதே இறங்கிடும்.
நம்ம நல்லா திருப்தியா செய்யணும். ஒரு 10 கட்டு வாங்கி பெரிய கடையில செஞ்சாதான் திருப்தியா சாப்பிட முடியும் போல. என்னமா?
நம்ம வீடு வில்லேஜ் குக்கிங் சேனல்மா, வில்லேஜ் குக்கிங் சேனல்.
ஆமா, எங்க ஃபேமிலிக்கெல்லாம் நாங்க 10-20 கட்டு வாங்கி சாப்பிட்டோம்.
அதுல இருக்கா அது மாதிரி ஒரு கும்பல்
எங்களுடைய அச்சு மனம் செல்லக்குட்டிங்க வீட்டுக்கு, அப்புறமா எங்க விவாமாக்கு எல்லாருக்குமே கரெக்டா பத்தும். நம்ம செய்யறோங்க ஒரு வாட்டி அது மாதிரி.
நம்மளா நம்ம பெரிய ட்ரம்மு தான் வாங்கி செய்யணும்.
நாங்க அதான் நாங்க இங்க மட்டுமே 3 பேர் இருக்கிறோம். அங்க நடுவுல எங்க ஆண்டிக்கு மட்டும் தான் எதுவுமே கொடுக்காம ஏமாத்திடுறோம். இன்னைக்கு வேற ஆண்டி வீட்டுல கேஸும் ஒர்க் ஆகலையா, எல்லாம் எரிஞ்சு போச்சான். அதை வந்து சொல்லிட்டு போறாங்க.
ஏன் எரிஞ்சு போச்சு?
அது புதுசா வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்களா பர்னர் அவங்க மச்சான். அது வேலையே செய்யலையா. இப்போ பக்கத்துல ஒரு ஆண்டி இருக்காங்க, அவங்க தான் தோசை சுட்டு தர எடுத்துட்டு போயிருக்காங்க ஹெல்ப் பண்ண.
அது ஏன் இல்லைன்னு பார்த்தாலே நான் பார்த்துட்டு இருப்பேன்.
இல்ல புகையெல்லாம் வருதாமே, பாக்கலாமா?
ஐயோ போக வருதா? அப்போனா ஆள் வச்சு தான் பார்க்கணும்.
ம் அவ்வளவுதான், சுருங்கி போச்சு பாருங்க.
இது குளோரி ஒரு ஆளே சாப்பிடும்.
எங்கள் அம்மாவுக்கு கொடுக்காம நாங்கள் ஏமாத்தி என்னங்க
எத்தனை ஆயிடுச்சு?
புஷ்ஷுன்னு போயிடுச்சு, பஸ்ஸுன்னு வந்து.
பஸ்ஸுன்னு வச்சா இருமா.
ஆடு கத்துதா மனுஷன் கத்துதா?
ஆடுமா மனுஷன் ஏம்மா கத்துறாரு இப்படி உயிரே போற மாதிரி.
சரி, அடுத்தது வேலை இருக்கு என் தங்கத்துக்கு. பண்ணி கொடுத்துட்டு போறீங்களா? காஞ்ச மிளகா, பூண்டு, தேங்காய் போட்டு அரைக்கணும். இது பார்த்தீங்கன்னா மிக்சியில் தேங்காய், அதுக்கடுத்து கையில் காட்டுங்க. பூண்டெல்லாம் தூக்கி போடாதீங்க. இந்த பூண்டு நேற்று வாங்கிட்டு வந்தோம் கொத்தாச்சாடியிலேருந்து, 70 ரூபா இது. அதுக்கு அடுத்தது காஞ்ச மிளகா. காஞ்ச மிளகாவும் காலி.
ஆளுங்க வாங்க மறந்துட்டோம்.
காஞ்ச மிளகா பிச்சு போடணுமே.
காட்டு, நான் பிச்சு போடுறேன். எவ்வளோ பிச்சு போடுவா?
ஒரு 4 இன்னும் எடுங்க. இதே போட்டு போட்டு சாம் ஜூஸரை உடச்சிருவார் போல. என் ஜூஸரை ஜூஸ் மட்டும் போட்டு தர மாட்டேங்கிறாரு, மிச்சம் இதெல்லாம் போட்டு செய்கிறாரு.
போதுமா?
ஓகே, இன்னும் ஒன்று போடுங்க. ஓகே, பூண்டு மட்டும் அங்கே கழுவிக்கோங்க. கழுவிட்டு மிக்சியில் வச்சுக்கோங்கம்மா.
சரிதான்,
அவ்வளோதான்.
நான் பறிச்சு எடுத்துன்னு வரேன்.
காஞ்ச மிளகா. ரொம்ப நாள் கழிச்சு நாங்கள் சமையல் பண்ணிட்டு கிடக்குறோம். இப்போ விறகே காலி ஆயிடுச்சு. இதோ இதை வச்சுதான் இப்போ ஓட்டிட்டு கிடக்குறோம்.
ஆமாங்க, இது வீடு கட்டும் போது வாங்கினது. இங்கே இருந்து இடத்த அடிச்சு கிடக்குது. இதெல்லாம் காலி பண்ணலாம் தான் இன்னைக்கு சமையல் திருப்பி ஆரம்பித்தோம்.
ஆமாம்.
ஒரு நாளைக்கு பாருங்க, இதில் நான் ராஜ விருந்து தயாரிக்க போறேன்.
செய்யணும்,
கறி மீன் எல்லாம் ஒரே நாளில் செய்ய போறேன். ஆனால் அதுக்கு இந்த அடுப்புலாம் வேலைக்கு ஆகாது.
நிறைய அடுப்பு வைக்கணும்.
ஃபியூச்சரில் நான் என்ன யோசிக்கிறேன்னா, இங்கே ஒரு ராக்கெட் அடுப்பு அதை செய்யலாம்னு பார்க்குறேன். 19 செங்கல் இருந்தால் செஞ்சிடலாமா? நம்மகிட்ட ஒரு 5 செங்கல் இருக்குது.
இந்த அடுப்பு வச்சே சமைக்க மாட்டேங்கிறீங்க.
இல்லை ஏய் இந்த பாரு, இந்த கவுண்டர்லாம் விடாத. சமைக்க மாட்டீங்க நீ தான். நீ செய்ய பாப்பா தனியா. இது வரைக்கும் வாழ்க்கையில் நீ தனியா என்ன செஞ்சுக்க தெரியுமா? உன்னையும் தான் செய்வேன் தனியா. சொல்ல தனியா தூங்குவியா?
ஐயோ,
அதுதான் நான் இருக்கிறேன்னு கூட. நீ தனியா செய்ய சொல்ல ஒரே ஒரு வேலை தான் தனியா செய்வேன்.
என்ன
காலைல பாத்ரூம் போவேன், அவ்வளோதான் நீ தனியா செய்யறது.
பாத்ரூம் போய் குளிச்சுட்டு
குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாவது பல்லு வளர்க்குறது, அதான் இது மாதிரி உடம்பு வந்து சுத்தமாக பார்த்துக்கிட்ட மட்டும் தனியாக வேலை செய்வது.
என்னுடைய வேலைகள்.
மிச்சம் எல்லா வேலையிலையும் கூட்டு கேட்பேன். நான் இருக்கணும், யாராவது ஒருத்தர் இருக்கணும் கூட வந்துக்கிட்டு. வாழ்க்கையை தனியாக என்ன கலரே பண்ணுவேன்.
நல்லா இருக்குல்ல இந்த கடை?
பார்த்தீங்களா பேச்சை மாத்திச்சே. சரி விட்டுருங்க, நம்மளும் பேச்சு மாற்றி.
வெளில போகணும். சாம் என்ன பண்ண போறாருன்னா, எங்கள் அப்பாட்ட போய் வண்டி வாங்க போறாரு. நாங்கள் இப்போ என்ன பண்ணுறோன்னா, அது நிறைய பேஸ்ட் ஆயிடுச்சு, இது கொஞ்சம் எடுத்து வச்சுப்போம் ஃப்ரிட்ஜில்.
இதான் லாஸ்டா?
ஆமாம். பிடிக்காதா?
நம்ம கேட்கற புரியல.
இந்த கீரை உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா கேட்டேன்.
பிடிக்கும் பிடிக்கும். அதுக்குன்னு கீரையை மட்டும் சாப்பிட்டுன்னு இருக்க முடியாது. கொஞ்சம் இதை விட எனக்கு காய்கறிகளை விட கறிகள் தான் பிடிக்கும். நான் ஒத்துக்கிறேன். நான் கொஞ்சம் மாமிசக்காரன்.
கொஞ்சம் மாமிசக்காரரா நீங்க?
மேடம் வந்து காய்கறி காரி.
நான் சமைக்கிற டிஷ்ல உங்களுக்கு எது ரொம்ப பிடிக்கும் இப்போ கேட்டால் தெரிஞ்சு போயிடும். கீரை தான் சொல்லுவேன். என்ன?
ஆமாம் சரி.
எப்ப பார்த்தாலும் இதே நைட்டில் தான் வராங்க. அத்தனை படம் வச்சிருக்காங்க மேடம். ஒரு சமையல் வீடியோ பண்றோம்.
நைட்டி எல்லாம் இருக்கு, அது எல்லாம் ரொம்ப பெருசு பெருசா.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?